அனைவருக்கும் வணக்கம். Chidambaram த்தின் நம்பர் ஒன் Tuition சென்டரான Kalam Tuition Center போட்காஸ்ட்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது கற்றலின் கேட்டல் என்ற பகுதி. நான் உங்கள் பிரகாஷ். எபிசோட் நம்பர் செவன், மாபெரும் புரட்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு கானிங் பிரபுவோட காலகட்டத்தில் ஏற்பட்டுச்சு. இது ஆங்கில அறிஞர்கள் இதை வந்து படை வீரர்கள் கழகம், சிப்பாய் கலகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்திய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா முதல் சுதந்திர போர் அப்படின்றாங்க. இதில் சில அவசியமான காரணங்களும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளும் பற்றி நம்ம இந்த போட்காஸ்ட்டில் பார்க்க போகிறோம். அரசியல் காரணம், பொருளாதார காரணம், சமய சமுதாய காரணம், அப்புறம் உடனடி காரணம். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அங்கங்கே கோவத்தை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. அது எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் பஸ்ட் ஆயிடுச்சு. அதுதான் அந்த உடனடி காரணம். சரி, என்னெல்லாம் விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நாடு பிடிக்கும் கொள்கை, அடுத்தது துணைப்படை திட்டம். டல்ஹௌசி கொண்டு வந்த இந்த ரெண்டு திட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய மன்னர்களை ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு எதிராக மாற்றுது. ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி கொண்டு வந்த பொருளாதார மாற்றங்களால் குடிசை தொழில்கள் நசிவு, அதுக்கப்புறம் இல்லாமல் மத மாற்றத்தை வந்து அவங்க உக்கிரமாக ஃபாலோ பண்ணாங்க. மத ரீதியான கொள்கைகளை ஆங்கிலேயர்கள் தடுப்பதாக நினச்சாங்க. கானிங் பிரபு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் பொதுப்பணி தடை சட்டம் ஒன்று கொண்டு வராங்க. ஆங்கிலேயர்களுக்காக இந்திய வீரர்கள் கடல் கடந்து பணிபுரியணும் அப்படின்றது அது. அதுக்கப்புறம் வந்து தாடி மீசையெல்லாம் ஒழுங்காக சரி பண்ணிக்கணும், ட்ரிம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு சமய குறியீடுகள்
இடக்கூடாது.
பட்டை, நாமம், அப்புறம் அந்த மாதிரி. அடுத்தது தோளாலான தலைப்பாக தான் அணியணும். ஆனால் ஹிந்து மற்றும் முஸ்லீம் வந்து இதை மறுக்கிறாங்க. அதே மாதிரி தாடி மீசையை எடுக்கிறதுக்கு வந்து சீக்கியர்கள் ஒப்புதல் கொடுக்கல. இது எல்லாமே அவங்க மேலே கோவத்தை அதிகமாகிக்கிட்டே போச்சு. சரி, உடனடி காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதிய என்ஃபீல்டு வகை துப்பாக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதில் கொழுப்பு தடவப்பட்ட தோட்டா ஒன்று பயன்படுத்துவாங்க. அந்த கொழுப்பு வந்து பசு அல்லது பன்றியோட கொழுப்புலேருந்து எடுத்தது அப்படின்னு ஒரு வதந்தி. நல்லா கேட்டுக்கோங்க, வதந்தி தான் அது. அது ஆனால் நிறைய பேர் அதை உண்மை நம்பிட்டாங்க. மங்கள் பாண்டே அப்படின்றவர் பாரக்பூரில் முப்பத்தி நாலாவது காலாட்படையை சேர்ந்த ஒரு ஆள். அவர் தன்னோட உயரதிகாரியான ஆங்கில அதிகாரியை கொல்றாரு. அதுக்காக ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் அவரை தூக்கிலிடுறாங்க.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் மே ஒன்பதாம் தேதி மீரட்டில் புரட்சி தொடங்குது. மே பத்தாம் தேதி ஆங்கிலேய அதிகாரிகளை கொன்று அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து தீ வைக்கிறாங்க. கைதிகளை விடுதலை செய்கிறாங்க. இந்த அந்த கலவர கும்பல் டெல்லியை நோக்கி போகிறாங்க. வழியில் நிறைய பேர் செய்கிறாங்க. டெல்லியையும் கைப்பற்றுறாங்க. இரண்டாம் பகதூர் ஷா அவரை வந்து டெல்லியோட மன்னராக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சர் ஜான் நிக்கல்சன் அவரோட தலைமையில் நான்கு மாத முற்றுகைக்கு பின் செப்டம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் டெல்லி மீண்டும் கைப்பற்றப்பட்டது. அதாவது ஆங்கிலேயர்களை செப்டம்பரில் மீண்டும் கைப்பற்றுறாங்க. நிறைய பேரை எந்த விதமான காரணமும் இல்லாமல் இரக்கமற்ற முறையில் கொல்லப்பட்டாங்க. பகதூர் ஷாவை ரங்கூனுக்கு நாடு கடத்திட்டாங்க. அவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் இறந்தே போயிட்டார். இரண்டாம் பகதூர் ஷாவோட முகலாய பேரரசு முடிவுக்கு வந்தது. முகலாய பேரரசு முடிவுக்கு வந்ததை பற்றி நம்ம இன்னொரு தனி பாட்காஸ்டில் பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த புரட்சி தோல்வியை தழுவிடுச்சு. என்ன காரணம் அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்தது இதோட விளைவுகள் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இதில் ஈடுபட்ட தலைவர்கள், அவர்கள் புரட்சி செய்த இடம் அதையும் பார்ப்போம். டெல்லி செகண்ட் பகதூர் ஷா, மத்திய இந்தியாவில் ஜான்சி ராணி, லக்னோ அந்த இடத்துல புரட்சி பண்ணவங்க பேகம் ஹஸ்ரத் மஹால், கான்பூரில் நானா சாஹிப் தாந்தியா தோப். இந்த பார்ட்டு மேட்சில் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். புரட்சி நடைபெற்ற இடம் டெல்லி, தலைவர் இரண்டாம் பகதூர் ஷா. புரட்சி நடைபெற்ற இடம் மத்திய இந்தியா, முன்னின்று நடத்தியவர் ஜான்சி ராணி. புரட்சி நடைபெற்ற இடம் லக்னோ, முன்னின்று நடத்தியவர் பேகம் ஹஸ்ரத் மஹால். புரட்சி நடைபெற்ற இடம் கான்பூர், தலைமை தாங்கியவர் நானா சாஹிப் தாந்தியா தோப். இந்த கலவரம் தோல்வி அடைஞ்சதுக்கான காரணத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள்ட்ட வலுவான இராணுவம், அப்புறமேட்டு நிறையா புத்திசாலித்தனமான ஐடியாக்கள்லாம் இருந்துச்சு. அதனால இந்த கிளர்ச்சியாளர்களை அவங்க விரிவாக தடுத்துட்டாங்க. இதுதான் வந்து கிளர்ச்சி வெற்றி பெறத்துக்கு ஒரு மெயினான காரணம். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே நிறையா மதங்கள், சுதேச அரசுகளோட போதுமான ஆதரவு இல்லாதது இப்படின்னு பல பிரச்சனை இருந்துச்சு. முக்கியமாக அவங்க யாரும் ஒன்றிணைந்து செயல்படவே இல்லை. இது ஆங்கில அரசு சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுதான் முக்கியமான ஒரு காரணம். அடுத்தது தேசிய உணர்வு இல்லாமை. இது என்ன பார்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி மேலே கோவம் இருந்தது. அதனால் வந்து அவங்க வந்து போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களே தவிர அவங்கவுங்களோட பிராந்தியத்தின் மீது இருந்த கோவம் தான். ஸோ இப்போ வந்து இந்தியா அப்படின்றதுக்காகவும் ஒருங்கிணைந்து எல்லாரும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யாரும் கலந்துக்கவே இல்லை. அவங்கவுங்க இடம் கிடைச்சா போதுன்ற மாதிரி. குறிப்பாக ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் கான்பூர், பனாரஸ், லக்னோ, ஜான்சி அப்புறம் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டும்தான் இந்த போராட்டம் பெருசாக இருந்துச்சு. வடக்கில் கூட காஷ்மீர், பஞ்சாப், சிந்து, ராஜபுத் இவங்களால இந்த கிளர்ச்சி வந்து ஆதரிக்கப்படலை. நர்மதை நதிக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பகுதியிலான கிழக்கு மற்றும் தென்னிந்தியா பெரும்பாலும் தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சு. மெட்ராஸ், பாம்பே மற்றும் சீக்கிய மாநிலங்களின் படைப்பிரிவுகள் ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க. அதனால அந்த இடத்துல பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் போதே கம்பெனிக்காரங்க அதை கொடூரமாக தடுத்துட்டாங்க. அடுத்தது ஒற்றுமை இல்லாதது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. வங்காள சிப்பாய்கள் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது பஞ்சாப் மற்றும் பாம்பேயோட சிப்பாய்கள் கம்பெனி ஆதரித்தாங்க. டல்ஹௌசி பிரபுவால் ஏற்படுத்தப்பட்ட ரயில், தந்தி போக்குவரத்து இதெல்லாம் சரியான நேரத்தில் அவங்களுக்கு கை கொடுத்துச்சு. அதே மாதிரி கலவரம் பற்றிய தகவல்கள் ஒரு அரசர்லேருந்து இன்னொரு அரசருக்கு சரியாக கிடைக்கல, அல்லது கிடைக்கிறதுல நிறையா இடர்பாடு இருந்துச்சு. தாந்தியோதோப் அப்புறம் அவரை சுற்றி இருந்த சில சிப்பாய்கள் அவங்களாம் என்ன பண்ணாங்க, மீண்டும் முகலாய ஆட்சி வரணும் அப்படின்னு போராடினாங்க. ஆனால் பஞ்சாப்ல இருந்த சீக்கியர்கள் மறுபடியும் வந்து முஸ்லீம் ஆட்சியருக்கு கீழே போக விரும்பல. அதனால அவங்க வந்து ஆங்கிலேய அரசுக்கு ஆதரவாக இருந்தாங்க. எதனால் அப்படின்றத வந்து இஸ்லாமியர்கள் வரலாறு நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்தது இதில் எல்லா வகுப்பினரும் கலந்துக்கல. குறிப்பாக பெரிய பெரிய ஜமீன்தார்கள் வந்து ஆங்கிலேயருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் படித்த இந்தியர்கள் இந்த மாதிரியான விஷயத்துல கலந்துக்கவும் இல்லை. சொல்லப்போனால் மக்கள் தொகையில் பத்தில் ஒரு பங்குக்கு மேலே இந்த புரட்சியால் பாதிக்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட இருந்த ஆயுதங்களை விட ஆங்கிலேயர்கள ஆயுதங்கள் ரொம்ப நவீன வகையில் இருந்தது. அதனால் இவங்களால தொடர்ந்து போராட முடியல. முக்கியமாக பொதுவான இலக்கு ஒன்றும் இல்லை, மாற்று திட்டம் இல்லை. இந்த மாதிரி அடுக்கடுக்கான காரணங்களால் முதல் இந்திய சுதந்திர போர் தோல்வியடைந்தது. நீங்கள் இந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க. இதுலேருந்து இது தோல்வி அடைஞ்சதுக்கான காரணம் எல்லாமே நமக்கு தெரியும். இந்த காரணம் எல்லாத்தையும் தலைகீழ மாற்றி தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிது. கடைசியாக ஒரு விஷயம், இது வரைக்கும் ஐரோப்பியர்கள் வருகை, ஆங்கிலேய ஆதிக்கம் அப்படின்னு இருந்தது. இதுக்கப்புறம் இந்திய சுதந்திர போராட்ட வரலாறு அப்படின்னு மாறுது. தொடர்ந்து கேட்போம். இது கலாம் Tuition சென்டரின் கற்றலின் கேட்டல் நன்றி பகுதி. நான் உங்கள் வேல் பிரகாஷ். நன்றி.